South Indian Short Film Festival season two உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
கமல்ஹாசன் அவர்கள் AMARAN திரைப்படத்துக்கு பயங்கரமான விஷயங்களை வந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால் வந்து AMARAN திரைப்படம் மிகப்பெரிய ஒரு மரியாதைக்குரிய திரைப்படமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஃபேமஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது AMARAN திரைப்படம் வந்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் வேற லெவலில் எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து AMARAN திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக தமிழ் சினிமாவில் வந்து அமைந்தது. கிட்டத்தட்ட முந்நூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் வேட்டை வந்து அடைந்தது. இப்போ வந்து கமல்ஹாசன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த திரைப்படத்தை விருது நிகழ்ச்சிகளுக்கு வந்து அனுப்பி கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. அது வந்து இந்தியாவில் நடக்கும் விருது நிகழ்ச்சிகளுக்கு கிடையாதாம். ஸோ வந்து வெளிநாடுகளில் நடக்கும் விருது நிகழ்ச்சிகளுக்கு, முக்கியமாக ரஷ்யா, ஜப்பானில் நடக்கும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நிகழ்ச்சிகளுக்கு வந்து இதை வந்து அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக வந்து AMARAN திரைப்படம் நாமினேட் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் நாமினேட் ஆகி வின் பண்ணுறது தான் வந்து அங்கே வந்து மேட்டர். ஏன்னா வந்து தமிழ் சினிமாவில் எத்தனையோ திரைப்படங்கள் நாமினேட் வந்து ஆகியிருக்கு, ஆனால் வந்து வின் பண்ணது கிடையாது. கண்டிப்பாக AMARAN திரைப்படம் வின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னும் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் AMARAN திரைப்படம் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து விருதுகள் வாங்குமா வாங்காதான்னு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் AMARAN திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.